السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை படைத்து அந்த மனிதனுக்கு ஏற்றத்தாழ்வு இன்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைக்கவில்லை. மாறாக எல்லா மனிதர்களும் அனைத்து மனிதர்களும் சமமாக தான் படைத்திருக்கின்றான். ஆனால் இன்றைக்கு நாம் மனிதர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த மனிதர் மனிதர்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், நான் தான் பெரியவன். இன்றைக்கு பணக்காரர்கள் இருக்கிறார்கள், இன்றைக்கு பணக்காரர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கோடி கோடியாக வைத்திருந்தாலும் சரி, அவர்கள் எந்தெந்த பங்களாக வைத்திருந்தாலும் சரி, எந்தெந்த நிலங்கள் வைத்திருந்தாலும் சரி, ஆனால் அவர்கள் எந்த பொருளாதாரம் வைத்திருந்தாலும் சரி, அனைத்து மனிதர்களும் அனைத்து மக்களும் சமம்தான். ஆனால் அவர் என்னை கருதி கொண்டு இருக்கின்றார்கள், நான் தான் இந்த உலகத்திலே பெரியவன், நான் தான் இந்த உலகத்திலே அதி பயங்கரமானவன் என்று அவர்கள் கருதக்கூடியவர்களாக, அவர்கள் எண்ணக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இன்றைக்கு நாம் ஒரு ஏழை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அல்லது ஒரு பணக்காரனை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அனைத்து நபர்களும் சமம்தான். இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம், இந்த உலகத்திலே நாம் எடுத்துக்கொள்ளலாம், எல்லாரும் ஏற்றத்தாழ்வின்றி அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு ஏழைகளை பார்த்தால் அவர்கள் இவன் ஏழை, ஒரு அனாதை பையன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள், அல்லது அவன் ஒரு கஷ்டப்படக்கூடிய ஃபேமிலியில பிறந்தவன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்து மனிதர்களும் சமமாக தான் படைத்திருக்கின்றான். அன்றைய காலத்திலே சஹாபாக்கள் எந்த அளவிற்கு இருந்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இருந்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு ஏழைகளை கண்ணியம் செலுத்தி இருக்கின்றார்கள், ஏழைகளுக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு பணக்காரன் ஒருத்தர் வருகிறார். ஒரு பணக்காரர் ஒரு அவரிடத்திலே வருகின்றார்கள். அப்பொழுது தோழரிடத்திலே கேட்கிறார்கள், இந்த இந்த பணக்காரரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது தோழர்கள் எல்லாம் கூறுகிறார்கள், இந்த மனிதர் பெண் கேட்டு வந்தால் இந்த பெண் முடித்து எடுக்க வேண்டும், இந்த மனிதர் பரிந்துரை செய்தால் அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், இந்த மனிதர் பேசினால் அது செவித்து கேட்கப்பட வேண்டும் என்று இதற்கெல்லாம் இவர் தகுதியானவர், இதற்கெல்லாம் இவர் தகுதியானவர் என்று கூறினார்கள். சிறிது நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப நேரம் யோசிச்சு சொல்லி, இவர் தான் மேன்மையானவர்கள். சிறு ரொம்ப நேரம் யோசிச்சு இவர் தான் மேன்மையானவர் என்று கூறுகிறார்கள். அப்பொழுது சிறிது நேரம் கழித்து அவரிடத்தில் ஒரு முஸ்லிமான ஒரு ஆண் வருகிறார். முஸ்லிமான முஸ்லிமான ஒரு ஏழை ஆண் வருகின்றார்கள். அப்பொழுது அவர்களை பற்றி தோழர்களிடத்தில் கேட்கிறார்கள், இவரை பார்த்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், இவரை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்போ தோழரை எல்லாம் கூறுகிறார்கள், இவர்கள் பெண் கேட்டு வந்தால் பெண் முடிக்க படக்கூடாது, இவர்கள் பரிந்துரை செய்தால் அந்த பரிந்துரை கேட்கப்படாது, இவர்கள் பேசினால் அந்த செவியுற்று கேட்கப்படக்கூடாது என்று கேட்கிறார்கள். இதற்கெல்லாம் இவர்கள் தகுதியானவர்கள், இதற்கெல்லாம் இவர் தகுதியானவர் என்று தோழர்கள் கூறிய உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், இந்த உலகத்திலே உள்ள அனைத்து பணக்காரர்களை விட இந்த உலகத்திலே இருக்க அனைத்து பணக்காரர்களை கூட்டி வந்து இவரை முன்னால் நிறுத்தினால் இந்த ஒற்றை ஏழை இவருக்கு எல்லாம் மேன்மையானவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார். இந்த அளவுக்கு பாருங்க, நினைச்சுக்குரிய அல்லாஹ்வுடைய இல்லாதவர்கள் அனைத்து மனிதரும் பணக்காரர் அனைத்து பேரும் ஒற்று இந்த ஒற்றை ஏழைக்கு மேன்மையானவர் என்று கூறினார்கள். எந்த அளவுக்கு பாருங்கள், இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு இருக்கின்றோம். ஒரு ஏழை அவனை நினைத்து விட்டால், இந்த உலக சமூகத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இந்த உலக மக்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், வியாபார விஷயத்திலே ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள் நடக்கின்றது. ஒரு பெரிய பில்டிங் வச்சிருந்தா அவன் சின்ன பில்டிங் வச்சிருக்கான் என்று நினைக்கிறது, இது நம்ம தான் உயர்ந்த இடத்துல இருக்கிறோம் என்று நினைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அல்லது அவன் ஓனர் ஓனர் என்ன நினைக்கின்றான், நம்ம இடத்துல வேலை செய்யக்கூடியவன், நம்ம இடத்துல வேலை செய்ய ஒரு சின்ன ஒரு தப்பு செஞ்சுட்டா அந்த தப்பை திருத்தியே சொல்லாமல் அவனை திட்டக்கூடியவர்களாக, இவனை வார்த்தை கொண்டு திட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அதை அவன் எடுத்து கேட்டால், என்ன நீ என்னைய எதிர்த்து பேசுறியா, நீ என்னையே எதிர்த்து பேசுறியா என்று கேட்டுட்டு அவனை கழுத்தை பிடித்து வெளியே தொத்தக்கூடியவர்களாக திரட்டக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு பாருங்க நீச்சுக்குரிய அல்லாஹ் இல்லடியார்களே, இந்த அளவுக்கு பாருங்கள், அவன் எதிர்த்து கேட்டு விட்டால் அவனை துரத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள்.
அது மட்டும் இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு கண்ணியம் செலுத்தி இருக்கின்றார்கள், ஏழைகளுக்கு மரியாதை செலுத்தி இருக்கின்றார்கள். ஒரு முறை பள்ளிவாசலை கூட்டக்கூடியவர்கள், ஒரு முறை பள்ளிவாசல் கூட்டக்கூடியவர்கள் ஒரு ஆணோ பெண்ணோ அவர்கள் இறந்து விட்டால் அவர் இறந்த விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியாது. அது மறைவாக வந்துடு அவர்களை அடக்கம் பண்ணி விட்டார்கள். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துவிட்டு அவர் கேட்கிறார்கள், ஒரு கூட்டக்கூடிய நபர் இருந்தாரே அவர் எங்கேன்னு கேட்கிறார்கள். அப்பொழுது தோழர்கள் எல்லாம் கூறுகிறார்கள், அவர் இறந்து விட்டார் ரசூலுல்லாஹ், அவர் மௌத்தாகி விட்டார் யா ரசூலுல்லாஹ் கூறுகிறாங்க. அப்பொழுது இந்த விஷயத்தை என்னிடம் சொல்லியிருக்கலாமே, இந்த விஷயத்தை என்னிடத்தில் சொல்லியிருக்கலாமே என்று கூறுகிறார். அப்ப அவர் ஒரு ஏழை, அவர் ஒரு ஏழை என்று கூறினார்கள். ஒரு ஏழைக்கு ரசூலுல்லாஹ் இடத்துல சொல்வதா என்று நாங்கள் நினைத்து விட்டு அது சொல்லாமல் விட்டு விட்டோம், அதை நாங்கள் நினைத்து சொல்லாமல் விட்டு விட்டோம் என்று கூறினார்கள். எந்த அளவுக்கு பாருங்க, அவருடைய அடக்க ஸ்தலத்தை கேட்டு அதை தெரிந்து அவர் அந்த இடத்திலே போய் அவர்கள் இறுதி தொழுகை வைத்தார்கள். ஜனாசா தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். எந்த அளவுக்கு பாருங்க இணைச்சுக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவர் ஏழை என்று நினைக்கவில்லை, அவர் பணக்காரர் என்று நினைக்கவில்லை, மாறா எல்லா மனிதரும் சமம்தான் என்று நினைத்து அவர்கள் இறுதி தொழுகையும் அவர் தொழுந்து இருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு பாருங்க இணைச்சுக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியாரே, இதை நாம் எந்த அளவுக்கு இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அனைத்து மனிதன் சமம் இல்லை, அவன் ஏற்று அவன் பெரியவன் இவன் தாழ்ந்தவன் என்று நினைத்த நினைக்கக்கூடியவர்களாக கருதக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். இவை கணிச்சுக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படி நாம் கருதாமல் எல்லா மனிதரும் சமமாக தான் இருக்கு இருக்கின்றோம், அனைத்து மனிதரும் சமமாக என்று நாம் நினைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.